ஆஹ் நம்ம ஸ்கோப் இந்தியா தொண்டு நிறுவனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும்ன்ற மாதிரி அண்ணா தான் சந்தோஷ் அண்ணா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு குழந்தை ஒரு வயசு குழந்தை இருக்காங்க தன்விகா அவர்களினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தான் வந்து இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதிய உணவு வழங்கி கேக் வெட்டி செலிப்ரேட் பண்றாங்க. ஆஹ் இது இந்த குழந்தைக்கு வந்து அவங்க என்ன வேணா செலிப்ரேட் பண்ணலாம். ஆனா இப்போ இருந்தே பாத்தீங்கன்னா வந்து ஒரு சமூக இயல்போட வந்து ஒன்றிணைத்து வந்து பழகுறாங்க இல்லைங்களா? இந்த நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்ன்ற மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து கண்டிப்பா வந்து மேம் சாரு எல்லாரையும் அழைச்சிட்டு வந்த அண்ணனுக்கும் உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் மூலிமா birthday celebration தான். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராயப்பேட்டையில் இருக்கிற scope India women shelter. Already நம்ம லாஸ்ட் வீக் கூட நாங்கள் பண்ணியிருந்தோம். பாப்பா வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே தன்விகா. இதோ பாப்பா இங்கே இதை பாருங்க, தன்விகா குட்டிக்கு தான் ஃபஸ்ட்டு பர்த்டே. ஸோ நண்பரோட பாப்பா தான். இது ராயப்பேட்டைக்கே பைக்லேயே வந்திருக்கா, டயர்டாக இருக்காப்புல. ஸோ வாங்க, அது நான்வெஜ்ஜு கேக் கட்டிங்கோட செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தன்வியா குட்டிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ முதல் பர்த்டே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து காப்பகத்தில் அந்த குழந்தை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதற்கு மகேந்திரன் ப்ரோக்கு ஒரு ரொம்ப நன்றி சொல்லிடுறேன். நம்ம கேட்ட உடனே எங்கே எது வேணும் நான்வெஜ் கொடுக்கணுன்ட்டு டிசைட் பண்ணிட்டு அவங்க பர்த்டே இந்த ஹோமில் பண்ணுறது. அங்கே பாருங்கள், உள்ளே அவங்கள பார்க்க நம்மளை பார்க்கும் போது எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க நீங்களே பாருங்கள். ஸோ எல்லாரும் மண்டபத்தில் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணும்போது இவங்க ஹோமில் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
Two, three, ஓடுங்க.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டாக வேண்டும். உலக பார்க்க உனது பேரை நிலவு தோளில் எழுத வேண்டும். சர்க்கரையில் தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பிகா.
அம்மா அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நம்ம ஸ்கோப் இந்தியா தொண்டு நிறுவனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும்ன்ற மாதிரி அண்ணா தான் சந்தோஷ் அண்ணா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு குழந்தை ஒரு வயசு குழந்தை இருக்காங்க தன்விகா அவர்களினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தான் வந்து இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதிய உணவு வழங்கி கேக் வெட்டி செலிப்ரேட் பண்றாங்க.
ஆஹ் இது இந்த குழந்தைக்கு வந்து அவங்க என்ன வேணா செலிப்ரேட் பண்ணலாம். ஆனா இப்போ இருந்தே பாத்தீங்கன்னா வந்து ஒரு சமூக இயல்போட வந்து ஒன்றிணைத்து வந்து பழகுறாங்க இல்லைங்களா? இந்த நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்ன்ற மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து கண்டிப்பா வந்து மேம் சாரு எல்லாரையும் அழைச்சிட்டு வந்த அண்ணனுக்கும் உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ஆஹ் உங்க குழந்தையுடைய பிறந்த நாள் வந்து எங்க கூட சேர்ந்து செலிப்ரேஷன் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கு என்ன வார்த்தைகள் எங்களுக்கு எதுவும் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரேயர் மட்டும் நாங்க பண்ணிடுறோம். இன்று பிறந்த நாள் காணக்கூடிய குழந்தை தன்விகா அவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லா வளமும் வந்து பெறணுன்றது நம்ம இறைவன் கிட்ட வேண்டிக்கலாம். இப்போல இருந்தே பாத்தீங்கன்னா அவங்களுடைய சோசியல் சர்வீஸை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு இதுதான் நம்ம சொல்லி ஆகணும். இது வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் இன்னும் வளர்ந்து வந்து அவங்க இது போல பெரிய வந்து அரசு ஊழியர் ஆயிட்டு இது போல காப்பகல்ல வந்து அவங்களே வந்து ஒரு விசிட்டர்ஸா வரணும்னுட்டு உங்க எல்லாருடைய சார்பாகவும் நம்ம கேட்டுக்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்ற வகையில தான் நமக்கு குழந்தை தன்விகா வந்து நம்ம வீட்டுக்கு வந்து மதிய உணவு வந்து வழங்கியிருக்காங்க. இன்று நீங்க வந்து வயிறார சாப்பிடக்கூடிய அந்த ஒரு வகை உணவு வந்து இந்த குழந்தையினுடைய பிறந்த நாளை முன்னிட்டுன்றதுக்காக உங்களினுடைய அனைவரினுடைய சார்பாகவும் நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இன்று பிறந்த நாள் விழா காணக்கூடிய தன்விகா வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
கேக்கெலாம் கட் பண்ணி முடித்த உடனே அங்கே புதுசாக அந்த சிக்ஸ்த்து படிக்கிற பாப்பா இருந்தாங்க. லாஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்தோம், அவங்களுக்கு அந்த திங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு மகேந்திரன் போர்டு சொல்லியிருந்தேன். நோட்டு அந்த மாதிரி பேனா, அவங்களுக்கு ஸ்கூலுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் வாங்கி கொடுத்தோம். அப்புறம் நம்ம ஃப்ரெண்டோட ட்ரெஸ்ஸஸ், அவங்க வீட்டில் பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் இருந்தது, அதுவும் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா இப்போதைக்குன்றது சடனாக சண்டே பிளான் பண்ணனால. ஸோ அதை முடிச்சுட்டு லஞ்ச் கொடுக்க போயிட்டோம். லஞ்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான்வெஜ்ஜு தான். மீன் மீன் சிக்கனு, சாம்பார், ரசம். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்பெஷலாகவே சிக்கனு மீன் வெரைட்டியாக வந்து அன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து பர்த்டே தன்விகா குழந்த பர்த்டே அன்றைக்கி நான்வெஜ்ஜு ஓட நல்ல சாப்பாடை அவங்க மன மன திருப்தியாக கொடுத்தோம். பாருங்கள், அவங்க வாங்கும் போது நீங்களே பாருங்கள், அந்த பாட்டிமாக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். கையை பிடிச்சிட்டு ஆக்சுவலி விடவே இல்லை. ஸோ பாருங்கள், அந்த அந்த திருப்தி தான் அந்த ஒரு வயசு குழந்த ஆசிரமத்தில் பண்ணது. பாருங்கள் எவ்வளோ சந்தோஷம். அதான் ஃபஸ்ட் ஏஜ்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஹோமில் பண்ணுன்ட்டு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் ஏதோ ஹோமில் பண்ணுவீங்க நம்பிக்கையில் தான் பதிவு போட்டுட்ருக்கேன்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம ஸ்கோப் இந்தியா தொண்டு நிறுவனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை தன்விகா அவர்களினுடைய முதலாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு வந்து நமக்கு வந்து மதிய உணவு வழங்கியிருக்காங்க. ஆஹ் சாதம், சிக்கன் குழம்பு, அப்புறம் மீன் வறுவல், ரசம், குருமா குழம்பு. சரிங்களா? இந்த அருமையான குழந்தையினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம அனைவருக்கும் வந்து ஒரு நல்ல உணவை வந்து நம்ம மனதார சாப்பிட்டுட்டு வயிறார நிரம்பி அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்த்தை தெரிவிச்சுக்கிடலாம். இன்று போல அந்த குழந்தை வந்து என்றென்றும் சந்தோஷமாக வாழணுன்றதுக்காகவும் அவர்கள் வந்து மென்மேலும் வளர்ந்து இது போல வந்து பல்வேறு வகையான உதவிகளை செய்யணும்னுட்டு அவர்களுக்கும் அவர்களினுடைய குடும்பத்தார்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனினுடைய பேரும் புகழும் கிடைக்கணும்னுட்டு உங்கள் அனைவரினுடைய சார்பாகவும் நம்ம வேண்டிக்கலாம். இன்று பிறந்த நாள் விழா காணக்கூடிய குழந்தை தன்விகாவும் அவர்களினுடைய குழந்தைகள், பெற்றோர்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தேங்க்யூமா. சாப்பிடுங்க.
நல்லபடியாக நான்வெஜ் குழம்பு, சிக்கனு, ஃபிஷ்ஷு எல்லாம் ஒரு அது சண்டே அதுமா வந்து அவங்களுக்கு ஒரு chicken non veg birthday first பர்த்டேக்கு celebration பண்ணுறதுக்கு மகேந்திரன் பிரதருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிடுறேன்.
Thanks bro.
சொன்ன உடனே ஓகே எதுவுமே கேட்கல, உங்களுக்கு புக்ஸு அந்த எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது ப்ரோ?
ஆக்சுவலி நமக்கு வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து பையனுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணாங்கல்ல, சரி செகண்ட் டாட்டர் வந்து நம்ம வேற மாதிரி ஒரு மாதிரி பண்ணலாம், சரி நிறைய பேர் சப்போர்ட்டிவ் சொசைட்டியில் தேவைப்படுது, ஸோ அதனால வந்து வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்ட்டு ஒரு பிளான் ஆல்ரெடி இருந்துச்சு.
ம் ம் ம்
ஸோ நீங்கள் ஆல்ரெடி நிறைய பண்ணிட்டு இருக்கிறதால நான் உங்ககிட்ட சப்போர்ட் கேட்டிருந்தேன். ஸோ நீங்கள் வந்து இந்த ஹோம் வந்து ரெஃபர் பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலி இங்கே வந்து ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நம்ம ஃபுட் சர்வ் பண்ணது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் இல்லாமல் இருக்காங்க சொசைட்டியில். ஸோ வந்து நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச உதவி வந்து நிறையா வெட்டிங் டேஸ் வரும், பர்த்டேஸ் வருது, வேறு மாதிரி ஏதாச்சும் சர்ப்ரைஸாக நிறையா லெஃப்ட் வேஸ்ட் செலவு நிறையா பண்ணுவோம். ஸோ இதை மாதிரி வந்து சப்போர்ட் தேவைப்படுறவங்களுக்கு வந்து நீங்களும் உங்களாட்டி முடிஞ்ச உதவி வந்து பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து இன்னும் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.